இன்றைக்கி நம்ம சனாதனி சமையலில் மசாலா கொஞ்சம் கூட உதிராமல், மீன் உடையாமல், நல்ல ஜூஸியான காரசாரமாக மொறு மொறுன்னு மீன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மீன் வறுவலுக்கு நான் சுத்தம் பண்ணி வச்ச முழு மீன் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மீன்னாலும் எடுத்துக்கோங்க. நான் அரை கிலோ மீனுக்கு அளவு சொல்கிறேன். மீன் மசாலாவுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை முதல்ல அரைச்சி எடுக்க போகிறேன். மீன் வறுவல் மசாலா ரெடி பண்ணும்போது இஞ்சியை விட பூண்டு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு கூட ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டையும் சேர்த்து அரைச்சி மீன் வறுத்து பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் வந்து முழு மீன் எடுத்துருக்கனால நடுவில் மட்டும் இந்த மாதிரி கீறி விட்டுருக்கேன். நீங்கள் வந்து சின்ன பீஸ் எடுத்தீங்கன்னா நமக்கு அது தேவைப்படாது. முழு மீன் எடுத்தீங்கன்னா கீறி விட்டுருங்க. மீன் வறுவல் மசாலா ரெடி பண்ணுறதுக்கு அரை கிலோ மீனுக்கு முக்கால் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், நம்ம வந்து காஞ்ச மிளகாத்தூள் சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நல்ல கலர் கொடுக்கும். எந்த ஸ்பூன் எடுக்கிறீங்களோ அதுலேயே எடுக்கணும் எல்லா அளவையும். ஒரு கால் ஸ்பூனுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். நம்ம வீட்டில் வந்து குழம்புக்குன்னு அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா குழம்பு மசாலா, அதில் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இதில் வந்து வெறும் அஞ்சு பொருள் சேர்த்து தான் அரைச்சிருப்பேன். அதை வந்து இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன் உங்களுக்கு எப்படி அரைக்கணும்னு. அரை கிலோ மீனுக்கு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா நம்ம கடைசியில் செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இது கூட நான் ஏற்கனவே பச்சை மிளகா கருவேப்பிலெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதை வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அரை கிலோவுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மீன் வறுவலுக்கு வந்து புளிப்பு வந்து ரொம்பவே அவசியம். நான் வந்து புளிப்புக்காக ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நல்லா கட்டியாக புளி பேஸ்ட்டை வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். புளி பேஸ்ட் வேணான்றவங்க வேணும்னா நீங்கள் லெமன் ஜூஸ் எப்பயும் போல் நம்ம மீன் வறுவலுக்கு லெமன் ஜூஸ் சேர்ப்போம் இல்லையா, அது மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். மசாலா கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப எண்ணெய் சேர்த்துக்க வேணாம். கொஞ்சமாக நம்ம பிசைகிறதுக்கு தேவையான எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் தண்ணி எதுவும் நீங்கள் சேர்த்துக்க வேணாம், தேவையும் படாது நமக்கு. நல்லா கலந்தாச்சு. மீன் வறுவல் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போது மீனில் மசாலாவை நல்லா தடவி விட்டுறலாம். எல்லா மீன்லேயும் தடவி விட்டுருங்க. அரை கிலோ மீனுக்கு இந்த மசாலா சரியாக வரும். மசாலா வந்து நான் நல்லா தடவி வச்சுட்டேன். ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற விட்டுருங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சு ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஊறி வந்துருச்சு. ஊற வச்ச மீனை இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. முழு மீன் பொரிக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன் நான். இப்போ வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு வேக விடுங்க. நமக்கு அந்த மாதிரி திருப்பும் போது நமக்கு மசாலா பத்தலைன்னா மீதி நம்மக்கிட்ட இருக்கிற மசாலாவை தடவி தடவி நீங்கள் ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கோங்க.
மீன் நல்லா வறுபட்டு வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக. அப்படியே சுட சுட நீங்கள் எடுத்து வச்சு பரிமாறிடுங்க. மீன் சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இதுக்கு மேலே பீச் பக்கம் கிடைக்கிற இந்த சீக்ரெட் பொடியை நல்லா தூவி கொடுங்க. சட்டு சட்டுன்னு காலி ஆகிடும். இந்த பொடி எப்படி பண்ணுறதுன்னு வேற ஒரு வீடியோவில் போடுறேன். நீங்களும் மீன் வறுவல் மசாலா இந்த சீக்ரெட் பொடி சேர்த்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.